நினைவுகளோடும் மறவாத எண்ணங்களோடும் இதுநாள் வரை பிரிந்தும் சேர்ந்தும் பள்ளியில் வாழ்ந்து அறிந்தும் அறியாமலும் பல பிழைகள் செய்து அதனை உணர்ந்து திருந்தி அனைத்தும் வாழ்வின் அனுபவங்களாக எண்ணி இனிவரும் தேர்வை எதிர்கொண்டு நம் பள்ளிக்கு பெருமை தேடித்தர உள்ள எங்கள் சக மாணவ நண்பர்களே, உங்கள் அனைவரையும் இவ்விழாவிற்கு வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன்.
Is impossible. எது நம்ம நினைச்சா அடையலாம். அதுக்கு தேவை உங்களுக்கு ஒரு மன உறுதி தேவை, நம்பிக்கை தேவை, முயற்சி தேவை. இந்த மூணு இருந்ததுன்னா நீங்க.
நிகழ்வுகள் வந்து உங்க மனசை விட்டு என்னைக்கும் ஒன்று அகலாது. நம்ம அந்த ரத்த திலகன்ற ஒரு திரைப்படத்தில் சிவாஜி கணேசன் வந்து ஒரு பாடல் பாடுவார். பாடி திரிந்த பறவைகளே கூடி திரிந்த இது சொல்லிட்டு அப்படியே ஒரு சோகமான ஒரு கீதமாக இந்த கல்லூரி வாசலை பற்றி வந்து.
எந்த இடத்துக்கு போகணுன்ற தெளிவு நிறைய இருக்கு. அதனால நிறைய கரெக்டான ஒரு கோலை எய்ம் பண்ணி அதுக்கான முயற்சி பண்ணீங்கன்னா டெஃபினட்டா நல்ல ஒரு இடத்துக்கு.
எத்தனை வருஷம் ஆச்சு இங்கே வந்து? 14 வருஷம். இந்த மாதிரி பார்த்துருக்கியான்னு கேட்டேன். ஏன்னா அவரோட பின்னாடி வந்த ஆள் தான் நான். இது ஒரு நல்லா சிறப்பாக அருமையாக பண்ணியிருக்கு.
மலையை பார்த்து மலைத்து விடாதே மாணவர்களே, மலை மீது ஏறி நின்றால் மலையும் உன் காலடியில். இந்த ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா அடலன்ஸ் ஏஜ், குமர பருவத்தை கட்டுப்படுத்துறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனால் கட்டுக்கோப்பாட இருக்கிறீங்க பாரு, அதை விட ஒன்று சிறப்பு. அது மட்டும் இல்லை, 18 வயது வரை குழந்தைகளாக தான் பாவிக்கிறாங்க. ஐக்கிய நாடுகள் சபையே அதான் சொல்லியிருக்கு. ஆனால் குழந்தையா இருக்கக்கூடிய மனங்கள் குழந்தை போலவே இருக்கிறீங்க. இனி வரும் காலங்களில் அறிவுரை சொல்லுவதற்கு உனக்கு ஆள் இல்லை. அனைத்து ஆசிரியர் அறிவுரைகளையும் கேட்டு எதிர்காலத்தில் சிறந்த
இந்த ஆண்டு என்ன ஆண்டு சொன்ன போல 2020 யாருடைய கனவு? அவர் சொன்னாரு நாடு வல்லரசு ஆண்ட 2020 அப்படின்னு. ஆனா அவர் பாவம் போய் சேர்ந்துட்டார், இறைவனடி சேர்ந்து விட்டார். பட் அவருடைய கனவு நம்ம கொஞ்சம் நினைவாக்குவோம். அதனால இந்த 2020 நம்மளோட பள்ளிக்கு TMKVக்கு 100% ரிசல்ட் தரணும் அப்படின்னு என்னோட சார்பாக கேட்டு.
இப்போ பாருங்க, நம்ம ஊர்ல ஒவ்வொரு நாளும் கையெழுத்து வாங்குறதுக்கு வராங்க. காவல்துறையில தேர்ந்தெடுக்கப்பட்டு தமிழ் வழி கல்வி சான்றிதழ் வாங்குவதற்காக வராங்க. உங்களுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. தனியார் பள்ளிக்கூடத்தில் விட தமிழ் வழி பள்ளிக்கூடத்தில் படித்த மாணவர்களுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதாவது இடஒதுக்கீடு இருக்குது. அப்போ நீங்கள் கொஞ்சம் முயற்சி பண்ணாவே தமிழ்நாடு அரசு துறை தேர்வாணையத்தின் மூலம் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு பெரிய
நீங்கள் உங்களுடைய பழக்கத்தை நல்ல விஷயங்களுக்கு இந்த மாதிரி மாற்றிக்கிட்டீங்களோ அப்போவே உங்களோட சக்ஸஸ் ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ நிறைய காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் இருக்குது. நான் கவர்மெண்ட்டில் மட்டும் சொல்ல, நிறைய ப்ரைவேட் செக்டர்ஸும் இன்றைக்கி நிறைய நல்ல விதமான சேலரி, நல்ல பொசிஷன்ஸ்லாம் அவைலபிள் இருக்குது. ஸோ அதெல்லாம் பற்றி தெரிஞ்சுங்க. எதுவுமே தெரியாமல் ரொம்ப ஒரு 10,000 8,000 ஒரு ரொம்ப சின்ன அளவில் உங்களுடைய உழைப்பை போட்டு உங்களுடைய நாட்களை வீணடித்து உங்களுடைய வாழ்க்கையே அடிமை வைக்கிடாதீங்க. நிறைய இடங்கள் இருக்குது, நிறைய காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் இருக்குது.
30 ஆண்டுகளுக்கு முன்பு இதே போல் நானும் ஒரு மாணவன் தான். பல மாற்றங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ வரும், எத்தனையோ மாற்றங்கள். ஆனால் அந்த பள்ளி பருவத்தில் பார்த்த வாய்ப்பு மட்டும் யாருக்கும் அனுபவிக்க முடியாத ஒரு என்ஜாய்மெண்ட் இந்த பள்ளி பருவம் மட்டும்தான். இதை அனுபவிக்கிறோம், எப்படியெல்லாம் அனுபவிச்சு சாதிக்கணும்னு நினைக்கிறோம்னா அவன் சாதிச்சு முன்னேறணும்.
நாளைய சமுதாயத்தை மாற்றக்கூடிய வல்லமை படைத்த ஒரு சக்தியாக நீங்கள் விளங்க வேண்டும் என்றால் அது கல்வி மட்டும். இந்த அளவுக்கு வளர்ச்சின்னா அம்மா அப்பா தான். நீ எங்க போனாலும் தாய் தந்தையை மட்டும் உதாசீனப்படுத்தினேன்னா கண்டிப்பா அதற்கான பலன் உனக்கு கிடைக்கும்.
கூட உங்களுடைய உடல் நலத்தையும் நீங்க பார்த்துக்கணும், புரியுதா? இனி வர்றது வந்து வெயில் காலம். அதனால உணவுகள், நீங்க சாப்பிடுற உணவுகள் இதெல்லாம் வந்து ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஹோட்டல் உணவுகள் சாப்பிடாத, வீட்டில் செய்யப்பட்ட உணவுகளை சாப்பிடுங்க, புரியுதா?
வருங்காலங்களில் படிப்பு தான் ஒரு நமக்கு முக்கியம்னு சொல்லிட்டு கொஞ்சம் அதில் படிப்பில் ஈடுபாடு
ஆரோக்கியத்தை பார்த்து.
என் கிளாஸ் நிறைய பேர் ஆப்சண்ட் ஆகும்.
காட்டுறது.
எல்லா கிளாஸ் நான் 4 கிளாஸும் போறேன், ஆப்சண்ட். அப்ப சொல்லுவேன் பசங்க கிட்ட, வந்த பசங்க கிட்ட சொல்லுவேன், ஆப்சண்ட் ஆகாதீங்க. படிக்கிற படிக்கல, கவனிக்கிற கவனிக்கல, அது உன்னோட உடல்நிலை மனநிலை பொறுத்து. ஆனா ஆப்சண்ட் ஆகக்கூடாது. காரணம், இதை திரும்ப அனுபவிக்க முடியாது. இது ஒரு ஸ்வீட்டபுள் மெமரிஸ் தான் பள்ளி வாழ்க்கை. நீங்க மீண்டும் ஓராண்டு 2 ஆண்டா கழிச்சு 2 ஆண்டு கழிச்சு திரும்ப நினைவு கூர்ந்து பார்க்கும்போது அந்த சந்தோஷம் தெரியும். யாருக்குன்னா முழுமையா பள்ளி வாழ்க்கை அனுபவிச்சிருக்கிறோம்.
கலைகள் இருக்கு இல்லையா? ஆய கலைகள் மொத்தம் எத்தனை? 64 இல்லையா? இசை இருக்குது, அது ஒரு கலை தான். இசை கலையில என்ன செய்வோம் தெரியுமா? இசை வந்து கூட்டிக்கிட்டே போகணும். இசை கருவிகள் இருக்குது இல்லையா? அண்டு சுரங்களை கூட்டிக்கிட்டே போகணும். சமையல் இருக்கு இல்லையா? சமையல் கூட வந்து என்ன ஒரு கலை தான். அதுல என்ன செய்யணும்? சுவையை வந்து கூட்டிக்கிட்டே போகணும். இந்த புளி சேர்க்கணும், காரம் சேர்க்கணும், உப்பு சேர்க்கணும், எல்லாம் சேர்த்துக்கிட்டே போகணும் இல்லையா? எந்த கலைனாலும் எடுத்துங்க, எல்லாமே என்ன பண்ணணும்? ஓவியம் இருக்கு, ஓவியத்தை என்ன பண்றோம்? வண்ணங்கள் தீட்டிக்கிட்டே போறோம். எல்லா கலையிலும் என்ன செய்வோம்? கூட்டிக்கிட்டு போகணும். ஆனா சிற்பக்கலை மட்டும் என்ன தெரியுமா?
குறைக்கணும்.
சிற்பக்கலை என்ன? குறைச்சிக்கிட்டே வரணும். எல்லா கலையும் கூட்டிக்கிட்டு போனா சிற்பக்கலை மட்டும் குறைச்சிட்டே வரணும். ஒரு ஓவிய அழகா வந்து ஒரு சிற்பத்தை செதுக்கணும். செதுக்கும் போது எல்லாமே செதுக்கிடுவாங்க. கடைசி எதை தெரியுமா செதுக்குவாங்க?
கண்ணு. எல்லாம் நல்லா செதுக்கிட்டு கண்ணு செதுக்கும் போது உளி கொஞ்சம் தவறி போச்சுன்னு வச்சுங்க, என்னாகும்? ஆனா போயிடும். இது சிலை பயன்படுமா? பயன்படாது. இப்போ 12ஆம் படி வந்துட்டோம். இதுவரைக்கும் செதுக்கினதெல்லாம் கை கால் எல்லாம் சரியா செதுக்கியாச்சு. இப்ப செதுக்க போறது என்ன? கண்ணு. புரியுதா?
நான் போட்டாலும் கையெழுத்தா, நீ போட்டாலும் கையெழுத்தா, உங்க அப்பா போட்டாலும் கையெழுத்தா. ஆனா அந்த கையெழுத்துக்கு எங்க போட்டாலும் மரியாதை கொடுக்கணும். உரிய இடத்துல உரியோடு போட்டாதான் அந்த கையெழுத்துக்கு. அந்த கையெழுத்துக்குரியவர்களாக நீங்கள் மாறணும்னாக்கா நீங்க உரிய இடத்துக்கு போனாதான் அந்த கையெழுத்துக்கு.
பங்கேற்ற தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள், அலுவலக பணியாளர்கள், மாணவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் இரண்டாம் ஆண்டு மாணவர்கள் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றி.